வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு leading injection moulding machine manufacturing கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இந்த வேலைவாய்ப்பில் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேஜ்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிலிட்டி இருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் ஒரு சில டிடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி உங்கள் கையில் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா paid leave, P F, insurance, working டயத்தில் ஃபுட்டு அண்டு யூனிஃபார்மும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டுலேருந்து கூடுவாஞ்சேரி வரைக்கும் இருக்கிற குறிப்பிட்ட ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களோட ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஆன் ரோல் எடுக்கிறாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.